வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பகவத் பாதை நூலிலிருந்து சில பகுதிகளை கொஞ்சம் அலசி பார்க்கலாம். இது வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்த கட்டுரைகள், கேள்வி பதில்களோட தொகுப்பு. நம்ம நோக்கம் என்னன்னா, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, குறிப்பா இந்த நினைவுகள், சிந்தனைகள் எல்லாம் எப்படி நம்ம அமைதிய, சில சமயம் போராட்டத்தை தீர்மானிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். ஏன் சில சமயம் தேவையில்லாத கவலைகள் நம்மள விடாம துரத்துது? இதுல இருந்து விடுபட முடியுமா? என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
ஆமாங்க, கண்டிப்பா. இந்த மூலத்துல சொல்ற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, நினைவு அதாவது தாட், அப்புறம் சிந்தித்தல் அதாவது திங்கிங், இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு. இத புரிஞ்சுக்கிட்டாலே பல மனப்போராட்டங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாங்க கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, அப்போ இந்த நினைவுக்கும் சிந்தித்தலுக்கும் என்னதான் வித்தியாசம்? அதுல ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறவரோட கதை வருது. மீட்டிங்ல போன் அடிச்சதுக்கு அதிகாரி அவரை ரொம்ப கடுமையா பேசிடுறாரு.
ஆமா,
அந்த சம்பவம் அங்க முடிஞ்சிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நினைவு வருது இல்லையா? அந்த அதிகாரி திட்டினது, அந்த அவமானம், அது தானா வருது. அத பத்தி சொல்லுங்களேன்.
கரெக்ட். அந்த நிகழ்வு முடிஞ்சிடுச்சு. ஆனா அத பத்தின நினைவு, அதாவது அந்த தாட் அவருக்கு திரும்ப திரும்ப வருது. இது வந்து இதுக்கு அவர் பொறுப்பு இல்ல, இது தானா வர்றது. இந்த மாதிரி நினைவுகளோட ஆயுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு நொடியோட சின்ன பகுதி தான் தானா வரும், தானா போயிடும். அது அதோட இயல்பு.
ஓ, அப்போ பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது? அந்த நினைவு வர்றது இயல்புன்னா அது ஏன் இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்குது?
அங்கதான் விஷயமே இருக்கு. பிரச்சனை எப்போ ஆரம்பிக்குதுன்னா, அந்த ஊழியர் தானா வந்த அந்த நினைவை புடிச்சுக்கிட்டு அந்த ஆள் செஞ்சது தப்பு, அவரை சும்மா விடக்கூடாதுனோ, இல்ல ஐயோ நான் அப்படி பண்ணிருக்க கூடாதோன்னோ அதையே புடிச்சு யோசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் அந்த செயல்பாடுதான் சிந்தித்தல், அதாவது திங்கிங். இதுதான் பிரச்சனையை நீட்டிக்க வைக்குது, தேவையில்லாம வளர்க்குது.
ஆஹா, புரிகிறது. அப்போ நினைவுங்கிறது சும்மா ஒரு மின்னல் மாதிரி வந்து போறது. ஆனா நாமளே அதை பிடிச்சு அது கூட சண்டை போட்டு அதை பத்தி மேலும் மேலும் யோசிக்கிறது தான் சிந்தித்தல். அதுதான் மன அழுத்தம், தூக்கமின்மை, சில சமயம் பழிவாங்குற எண்ணம், இதுக்கெல்லாம் காரணமா?
மிகச் சரியா சொன்னீங்க, அதேதான். இதுதான் மன அழுத்தத்தை கூட்டுது, தூக்கத்தை கெடுக்குது, சில சமயம் வன்மமா கூட மாறுது. கடந்த காலத்தை பத்தி ஐயோ இப்படி நடந்திருக்க கூடாதேன்னு நாம சிந்திக்கும் போதுதான் உளவியல் சிக்கல்களே உருவாகுதுன்னு மூலம் சொல்லுது. அந்த நினைவு, அதாவது தாட் வர்றதுல தப்பே இல்ல, அது இயற்கை. ஆனா அதுல நாமளா போய் ஈடுபடுறது, அதாவது திங்கிங், அதுதான் பிரச்சனைய வளர்க்குது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த தானா வர்ற நினைவுகளை நிறுத்த முடியாதா? இதுல இருந்து எப்படி பயப்படலாம்? அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் அகம் சிக்ஸ்டி பர்சன்ட் புறம்னு ஒரு ஐடியா சொல்றாங்களே, அது என்னது?
ஆமா, அது ஒரு நல்ல பார்வைங்க.
ஃபார்ட்டி பர்சன்ட்ங்கிறது நம்மளோட அக உலகம், அதாவது தானா வர்ற எண்ணங்கள், உணர்வுகள், சில சமயம் உடல் வலிகள் கூட. இது நம்ம கண்ட்ரோல்ல நேரடியா இல்ல. இத நாம அடக்கவோ சரி பண்ணவோ முயற்சி செஞ்சா அதுவே ஒரு பெரிய போராட்டமா மாறிடும். இது வானிலை மாதிரி, நம்ம கண்ட்ரோல்ல இல்ல.
ஓகே.
மீதி அறுபது சதவீதங்கிறது நம்ம புற உலகம், நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், கடமைகள், திட்டமிடல், மத்தவங்களோட பழகுறது, இதெல்லாம். நம்ம கவனம், முயற்சி, சக்தி எல்லாமே இந்த அறுபது சதவீதம் மேலதான் இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த நாற்பது சதவீதம் அக உணர்வுகள். இந்த அறுபது சதவீத செயல்களுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கலாம். ஆனா அந்த நாற்பது சதவீதத்தை போய் நாம சரி செய்யவோ கட்டுப்படுத்தவோ கூடாது.
இது இது கிட்டத்தட்ட அந்த கிரிக்கெட் உதாரணம் மாதிரி இருக்கா? ஜெயிக்கிறதுக்கு கடைசி ஓவர்ல ரன் வேணும், பயங்கர டென்ஷனா இருக்கு பேட்ஸ்மேனுக்கு, அது நாற்பது சதவீதம்.
ஆமா,
ஆனா அவர் அந்த டென்ஷனை அடக்க நினைக்காம எப்படி பால அடிக்கிறது, எங்க அடிச்சா ரன் கிடைக்கும்னு அந்த அறுபது சதவீதம் செயல் மேல மட்டும் கவனம் வச்சா ஜெயிக்க முடியும். அது மாதிரி தானா?
அதேதான், சரியா புடிச்சிங்க. அந்த அக உலக போராட்டங்கள்ல நாற்பது சதவிகிதம் மாட்டிக்காம நம்மளோட புறச் செயல்கள்ல அறுபது சதவிகிதம் கவனமா இருக்கிறது தான் முக்கியம். எண்ணங்கள் வரட்டும் போகட்டும், அதை ஏன் எதிர்க்கணும், எதுக்கு போராடணும், தேவையில்ல. செயலுக்கு, அதாவது அந்த அறுபது சதவிகிதத்துக்கு தேவைப்படுற சிந்தனைய மட்டும் பயன்படுத்தினா போதும். சில பேர் ஆன்மீக அனுபவம் தேடுறேன்னு சொல்றதோ, இல்ல நான் எப்பவும் பாசிட்டிவா தான் நினைக்கணும்னு கட்டாயப்படுத்துறதோ கூட இந்த நாற்பது சதவிகிதத்துல தேவையில்லாம தலையிடுற மாதிரி ஆகி போராட்டத்தை அதிகமாக்கிடும்னு சொல்றாங்க. கட்டுப்படுத்துறது இல்ல, புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்.
ஆக மொத்தத்துல இந்த பகவத் பாத பகுதிகள் என்ன சொல்ல வருதுன்னா, மன அமைதிங்கிறது நல்ல எண்ணங்களை உருவாக்குறதுலயோ கெட்ட எண்ணங்களை அடக்குறதுலயோ இல்ல. தானா வர்ற நினைவு வேற, நாமளா ஈடுபடுற சிந்தித்தல் வேறன்னு புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத சிந்தனைகள்ல மூழ்காம இருக்கிறது தான் விடுதலைக்கு வழி. அப்படிதானே?
ஆமாங்க. நம்ம வேலை அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் அக உலகத்தை சரி பண்றது இல்ல, அது நம்ம கையிலயும் இல்ல. நம்மளோட வேலை அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் புற உலக வேலைகளை சரியா செய்யறது தான். அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் தாக்கத்தை அதன் போக்குல விட்டுவிட கத்துக்கிட்டாலே போதும். அந்த புரிதல் வந்தா போராட்டம் தானா குறையும். அதுதான் திறவுகோல்.
சரி, அப்போ உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். ஒருவேளை உண்மையான மாற்றம்ங்கிறது உங்க உள்ளுக்குள்ள வர்ற உணர்வுகளை மாத்துறதுல இல்லாம அந்த உணர்வுகள் கூட நீங்க வச்சிருக்கிற உறவை மாத்திக்கிறதுல இருக்குமோ? யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆழமான பார்வையில சந்திக்கலாம்.